அனைவருக்கும் வணக்கம். இன்ட்ராடே ட்ரேடிங் சம்மந்தமாக தெரிஞ்சுக்க தொடர்பு கொள்ளவும். ஒன்று nifty option பையிங்கில், இன்னொன்று ஈக்விட்டி ஸ்டாக்கில். இந்த இரண்டு ஸ்ட்ராட்டஜியும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் மானிட்டர் செய்வதன் மூலமாக மார்க்கெட் எந்த திசையில் போகுங்கிறத நம்மளால் கணிக்க முடியும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவை ஒரு எக்ஸல் ஷீட்டில் ஃபீட் பண்ணுறது மூலமாக மார்க்கெட் மூவ்மெண்ட் கண்டுபிடிக்க முடியும். இதன் மூலமாக நல்ல லாபத்தை சம்பாதிக்க முடியும். இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு risk reward one is to six. ஒரு சதவீதம் லாஸ் பெட் செய்கிறது மூலமாக ஆறு சதவீதம் லாபம் கிடைக்கும். நம்முடைய ஸ்டாப் லாஸ் அஞ்சு ரூபாயாகவும் நம்முடைய டார்கெட் அதாவது லாபம் முப்பது ரூபாயாகவும் இருக்கும். இதனால் ஸ்ட்ராட்டஜி ஜெயிக்கும் வாய்ப்பு ஐம்பது சதவீதம் தான் இருக்குதுன்னாலும் நல்ல லாபம் ஈட்ட முடியும். உதாரணமாக nifty எழுபத்தஞ்சு குவான்டிட்டி வாங்கி அஞ்சு ட்ரேடில் ஸ்டாப் லாஸ் இட்டடிச்சா நஷ்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயாகவும் டார்கெட் இட்டடிச்சா லாபம் பதினோராயிரத்தி இரநூத்தம்பது ரூபாயாகவும் இருக்கும். ஒட்டுமொத்தமாக நிகர லாபம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சாக இருக்கும். இந்த ஸ்ட்ராட்டஜி ஜெயிக்கும் வாய்ப்பு முப்பது சதவீதம் தானாலும், அதாவது பத்து ட்ரேடில் ஏழு ட்ரேடு ஸ்டாப் லாஸ் அடித்து மீதமுள்ள மூணில் டார்கெட் இட்டடித்தாலும் நாம் லாபத்தில் தான் இருப்போம். உதாரணமாக nifty எழுபத்தஞ்சு குவான்டிட்டி வாங்கி ஏழு ட்ரேடு ஸ்டாப் லாஸ் இட்டடித்தா நஷ்டம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சி. இதுவே மூணில் டார்கெட் இட்டடித்தா லாபம் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இதன் மூலமாக நிகர லாபம் நாலாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாக இருக்கும். ஸோ இருப்பதிலேயே மிக சிறந்த ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். இந்த ஸ்ட்ராட்டஜி பற்றி தெரிஞ்சுக்க விரும்பினா திருப்பத்தூர் மாவட்டத்தை சார்ந்தவராக இருந்தால் கீழே இருக்கிற அட்ரஸில் நேரில் வந்து சந்திக்கவும். என்னுடைய ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சுக்கிறதால உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படின்னா, கடந்த மூணு வருஷங்களாக எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்து பல மணி நேரத்தை செலவு செஞ்சு சில லட்சங்களை இழந்து அதன் மூலமாக கிடைச்ச அனுபவங்களை கொண்டு திருத்தி திரும்ப திருத்தி உருவாக்கின இந்த ஸ்ட்ராட்டஜி சில மணி நேரங்களில் நீங்கள் செலவு செய்கிறது மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். பல லட்சங்கள், பல மணி நேரங்கள், தூங்காத பல இரவு உழைப்புகள், இது எல்லாத்தையும் உங்களால் மிச்சப்படுத்த முடியும். இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கொள்ள விரும்பினா கீழே இருக்கிற Whatsappல நம்பரில் உங்களை பற்றின ஒரு அறிமுகத்தோட ஒரு மெசேஜ் செய்யவும். இது சம்மந்தமான விவரங்கள் அனுபவிக்கப்படும். விருப்பம் இருந்தால் தொடரலாம். நன்றி.